ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா போகவந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா மானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஜிகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்கிரி சக்கரம் எனும் தலைப்பில் 54வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தியின் அழகை வர்ணிக்கிறார். இதோ அந்த பாடல். கொண்ட கனகம் குழை முடி ஆடையாய் கண்ட இமுத்தம் கனல் திருமேனியாய் பண்டு அமர் ஜோதி படர் இதழ் ஆனவள் உண்டு அங்கு ஒருத்தி உணர வல்லார்க்கே. கொண்ட கனகம் குழை முடி ஆடையாய். இங்கே கனகம் என்றால் பொன், தங்கம். தங்கத்தினால் ஆன குழை என்றால் காதணி, முடி என்றால் மணிமுடி, ஆடை பட்டாடை. அன்னை பராசக்தி தங்கத்திலான காதணி, மணிமுடி மற்றும் பட்டாடையை கொண்ட கண்ட இம்முத்தம் கனல் திருமேனியாய். இப்படி தங்கத்திலான காதணி, மணிமுடி, பட்டாடையை கொண்டிருக்கும் அன்னை பராசக்தியின் திருவுருவமோ கனல், கனல் என்றால் நெருப்பு. அவளுடைய உருவம் ஜோதி வடிவாம். இவ்வாறு ஜோதி வடிவாம இருந்தாலும் பண்டு அமர் ஜோதி படர் இதழ் ஆனவள். பண்டு என்றால் உண்மையான காலத்திலிருந்து, ஆதி காலத்திலிருந்து. இங்கே ஜோதி என்றால் ஒளி, அதுவும் சிவந்து இருக்கின்ற திருமேனியை கொண்டவள். அவளுடைய இதழும் சிவந்து இருக்கிறதா. உண்டு அங்கு ஒருத்தி உணரவல்லார்க்கே. இப்படிப்பட்ட ஒப்பற்ற அழகிய திருவுருவம் கொண்ட அன்னை பராசக்தி எவரொருவர் அவளை தொழுகிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே வெளிப்பட்டு அருளுகின்றார் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் கொண்ட கனகம் குழை முடி ஆடையாய் கண்ட இமுத்தம் கனல் திருமேனியாய் பண்டு அமர் ஜோதி படரிதழானவள் உண்டு இங்கு ஒருத்தி உணரவல்லார்க்கே. பொன்னாலான காதணி, மணிமுடி மற்றும் பட்டாடை இவையெல்லாம் கொண்டிருக்கின்ற அன்னை பராசக்தியின் திருவுருவம் ஜோதி பிழம்பானது. இயல்பாகவே தொன்மை காலத்திலிருந்தே அவளுடைய இதழ் சிவந்து விளங்குகிறது.
இந்த செவ்வாய் கொண்ட அன்னை பராசக்தியை அவளுடைய ஒப்பற்ற அழகிய திருவுருவம் காண வேண்டும் என்றால் நீங்கள் அவரை வழிபட்டு அவ்வாறு எவர் ஒருவர் துதிக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே வெளிப்பட்டு அருளுகின்றார் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.